கடல், இரவு, முழு இருட்டு. ஆனா அன்றிரவு குஜராத் கடலின் கீழ ஒரு ஓசை மட்டும் எல்லாரையும் நடுங்க வைத்தது. சோனார் மெஷினில் திடீர்னு டட் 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 என்று ஒரு அபூர்வ சிக்னல். அறிவியல் குழு அதிர்ச்சியா கேட்டாங்க, இது மீன் கூட்டமா இல்ல கீழே ஏதோ பெரியதா? டைவ் டீம் உடனே கடலுக்குள் இறங்கினாங்க. கீழே போன சில நொடிகளிலேயே அவர்கள் அசர்ந்தாங்க. கடலின் அடியில் ஒரு முழு நகரம். நேராக சென்ற தெருக்கள், கட்டிட சுவர்கள், பழைய துறைமுக வடிவமைப்பு எல்லாம் அப்படியே இருந்தது. அவர்கள் எடுத்த இருத்த பொருட்கள் 5000 வருடம் பழைய ஆங்கர்கள், கருவிகள், செங்கல் துண்டுகள். இது கதையல்ல, இந்திய கடலாய்வு மையம் உறுதி செய்த உண்மை. ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, இந்த நகரம் 2 முறை கடலுக்குள் மூழ்கியிருக்கு. இன்னும் கடலின் அடியில் பதுங்கியிருக்கும் ரகசியங்கள் முழுசாக வெளிச்சத்துக்கு வரவே இல்ல. இதுதான் மூழ்கிய துவாரகாவின் உண்மை.